பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இந்த சங்கீத தியான பதிக்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த வாரங்களிலிருந்து ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம் என்று ரெண்டை தியானித்தோம். இன்றைக்கு சமாதானங்கிற வார்த்தையை தியானிக்க உதவிச்சிங்க. வெளியாடியருக்கு அடிக்க மாதிரி ஆசீர்வதிங்க. இயற்கை கால சாதம் கரடு தடையெல்லாம் கிடைத்து நான் எனக்கு சிறுவன் பெருக முடியும். இது பங்கு வரும் பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கலாம். கலாத்தியர் 5:22-23.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம். அன்பை குறித்து தியானித்தோம், சந்தோஷம். இன்றைக்கு சமாதானம். இன்றைக்கு உலகத்தில் எங்கே பார்த்தாலும் சமாதானம் இல்லாத ஒரு நிலை. ஒரு தனி மனிதனுக்கு, அவன் குடும்பத்தில், குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு, வீட்டில், ஊரில், பட்டணத்தில், நாட்டில், தேசத்தில் எங்கு பார்த்தாலும் ஒரு சமாதானம் இல்லை. காரணம், சமாதான பிரபுவாய் கிறிஸ்து இல்லை. ஆண்டவருக்கு வேதத்தில் 272 நாமங்கள் உண்டு. 700 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி 700 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி எழுதினார். ஏசாயா 9:6 சமாதான பிரபு என்று இயேசுவுக்கு ஒரு பேரை வச்சார். அவர் சமாதான பிரபு என்ற நாமத்தை அவருக்கு சூட்டி மகிமைப்படுத்தினார். அவருடைய நாமங்களை ஒன்று சமாதான பிரபு. வாசிமை ஏசாயா 9:6.
நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
பிறந்தார், கொடுக்கப்பட்டார், இருக்கும், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா. அப்போ இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னதாகவே தீர்க்கதரிசி ஆகிய ஏசாயா 700 ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்துவனுடைய நாமங்களில் ஒன்று சமாதான பிரபு என்று தீர்க்க தரிசனமாய் அறிவித்தார். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை, அந்த பிறக்கிற இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே சமாதான பிரபு, ராஜா, சமாதானத்தின் ராஜா. அவர்தான் நித்திய ராஜா, நிர்மல ராஜா, சமாதான ராஜா, மகிமையின் ராஜா, எத்தனையோ நாமங்கள் உண்டு. அந்த சமாதான ராஜா அந்த பூமியில் எப்போ பிறந்தார்? பாவ மனுக்குலத்தையும் பரிசுத்த தெய்வத்தையும் இணைக்கிற ஒரு பாலமாக, பாவம் செய்து தேவ மகிமை இழந்து பாவத்தினாலே மனிதன் தேவனோடு பகை வைத்து உறவை முறிச்சான். இந்த உறவை புதுப்பிக்கத்தான் கிறிஸ்து ஆகிய சமாதான பிரபு இந்த பூமியில் அவதரித்தார். அந்த இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலத்தின் மேல் இருந்த பாவத்தில் இருந்த சாபத்தை முறிப்பதற்கு சிலுவையின் மரணத்தின் மூலமாக, நியாயப்பிரமாணத்தின் மூலமாய் பாவம் செய்கிற ஆத்துமா சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரம் நித்திய ஜீவன் என்ற வார்த்தையின்படி நமது பாவங்களுக்காக கிறிஸ்து நமக்காக மரித்து தம்முடைய அன்பை விளங்க பண்ணி நமது பாவத்துக்காக மரித்தவர் நம்ம நீதிமானாக்க மூன்றான உயிரோடு எழுந்து இன்றைக்கு ஜீவிக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது தான் நமக்குள்ளே இருக்கிற அந்த பகையாக இருக்கிற பாவத்தின் வல்லமை, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பகைமைகளையும் ஒழிக்கப்பட்டு சமாதானத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் அந்த செய்தியின் மூலமாய் முதலாவது சமாதான பிரபுவை அறியாமல் இருப்பீர்களானால், ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களானால், சமாதான பிரபுவாய் இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கை அவருக்குள் கொடுப்போமானால் அதுதான் சமாதானம். அந்த மெய் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள இந்த செய்தியின் மூலமாக உங்களை யாவரையும் அன்போடு அழைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவாகிய சமாதான பிரபு தொடர்ந்து தியானிக்கிற ஒவ்வொரு செய்திகளையும் யாருக்கு சமாதானம், யாருக்கு சமாதானம் இல்லை, சமாதானத்தை எப்படி காத்துக்கொள்வது, சமாதானத்தை எப்படி மற்றவர்களுக்கு கொடுப்பது என்பதை குறித்து தொடர்ந்து ஒவ்வொரு வார்த்தையும் தியானிப்போம். பரிசுத்த ஆவியான உதவி செய்வாராக. இப்பொழுது செய்தி கேட்கிற உங்கள் யாவருக்குள்ளும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே சமாதான பிரபுவாய் இயேசு உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவாராக. இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.